இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ருமேனியா தேசத்தின் சிறைச்சாலையிலே பல வருடங்கள் வாடிய தேவ ஊழியர் ரிச்சர்ட் உம்ரன் தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை கூறினார். வருஷ கணக்காக நாங்கள் சிறையில் இருக்கும்போது இது எந்த மாதம், என்ன தேதி, என்ன கிழமை என்பது கூட எங்களுக்கு தெரியாது. தினம்தோறும் நிந்தைகள், அவமானங்கள், சவுக்கடிகள், சித்திரவதைகள் தான். நாங்கள் கர்த்தரை துதிக்க கூடாது என்பதற்காக சிறை அதிகாரிகள் எங்களுடைய உணவிலே போதை மருந்துகளை கலந்து தருவார்கள். மயக்க நிலையில் எங்கோ பறந்து செல்வது போல இருக்கும். ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் எங்களை அறியாமலேயே ஒரு சந்தோஷம் எங்களை நிரப்பும். உள்ளம் பூரித்து கர்த்தரை துதிக்க மனம் ஏக்கம் கொள்ளும். நிச்சயமாகவே அந்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வோம். உலகெங்கும் இருக்கும் கிறிஸ்தவர்கள் ஆங்காங்கே சபைகளிலே ஆராதனைகள் நடத்தி துதிக்கிறபடியால் அந்த நாட்கள் சிறையில் வாடும் எங்களுக்கு ஆறுதலாயிருக்கும். அந்த நாளில் சத்ருவினுடைய வல்லமை முறியடிக்கப்படும் என தன் அனுபவத்தை கூறியுள்ளார். ஆம், என கருமையானவர்களே, நீங்கள் கர்த்தரை துதிக்க துதிக்க உங்களை அறியாமலேயே சத்ருவினுடைய வல்லமைகளை உங்களின் கால்களின் கீழாய் மிதிக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. சாத்தான் ஒரு காலத்தில் தேவனை ஆராதிக்கும் ஆராதனை கூடத்தில் பரலோகத்தில் இருந்தவன், கர்த்தரை துதித்தவன், பரலோக துதியை அறிந்தவன். ஆனால் அவன் பெருமை கொண்டவனாய் பாதாளத்தில் விழுந்த போதோ தேவனுக்கு மட்டுமல்ல, துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கும் முழு எதிரியாக மாறிவிட்டான். கர்த்தரை துதிப்பதே அவனை விரட்டும் வழி. ஏனென்றால் துதிக்கும் இடத்தில் அவனால் இருக்கவே முடியாது. துதியில் வாசம் பண்ணும் தேவன் இறங்கி வந்து விடுவதால் இவன் ஓடிவிட வேண்டியதாய் இருக்கிறது. சாத்தானை விரட்ட சுலபமான வழி தேவனை போற்றி துதித்து கொண்டே இருப்பதுதான். ஆம், என கருமையானவர்களே, துதியானது சூழ்நிலைகளை தலை கீழாக மாற்றி போடும். மகிழ்ச்சியாக இருக்கும்போது துதிப்பது லகுவானது. இக்கட்டான சூழ்நிலையில் துதிப்பது அந்த இக்கட்டான சூழ்நிலையையே மாற்றி போடும். நடுராத்திரியிலே பவுலும் ஷீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்த துதி சூழ்நிலையை மாற்றி விடுதலையை கொடுத்தது மட்டுமல்லாமல் சிறைச்சாலைக்காரனுடைய குடும்பத்திலும் ரட்சிப்பு கிடைக்க செய்தது.
தாவீது பாடின சங்கீதங்களில் துதியின் வார்த்தைகள் ஏராளம். அவர் தேவனை உயர்த்தி தேவ நாமத்தை ஸ்தோத்தரித்தார். மட்டுமல்லாமல் தன் ஆத்துமாவை நோக்கி, அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எந்த சூழ்நிலையில் தேவனை துதிக்கிறோம்? மகிழ்ச்சியின் வேளையிலா அல்லது மனமடிவின் வேளையிலா? எப்போதும் கர்த்தரை துதிப்போம். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டபடி, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்பதற்கேற்ப துதிப்போம், தேவனில் களி கூறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவர் ரிச்சர்ட் உம்ரான் அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான பாடுகளின் மத்தியிலும் கஷ்டங்களின் மத்தியிலும் சித்திரவதைகளின் மத்தியிலும் ஆண்டவரே உம்மை துதித்து ஆண்டவரே அவர்களை ஆராதித்தது போல கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எந்த பிரச்சனைகள் ஆண்டவரே எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் துதியை விட்டுவிடாதபடி ஆண்டவரே சாத்தானை காலின் கீழே போட்டு மிதிக்கக்கூடிய கிருபைகளை வல்லமைகளை என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.